ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து உலக புகழ்பெற்று ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் முதன்மை பீடமாக இருக்கின்ற அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலுடைய ஊஞ்சல் உற்சவ தாலாட்டு அம்மனை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது மிகவும் இப்போ வந்து சமீப காலமாகவே வந்து ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா, அம்மா வந்து மேல்மலையனூர் அம்மா வந்து எல்லா இடத்துக்கும் இப்போ பரவி வந்துகிட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தது வந்தபடியே இருந்தாங்க. ஆடி மாதம் நானும் வந்து நிறைய இடத்துல பார்த்துட்டேன். வரவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், ஊட்டி, கொடைக்கானல் எல்லாம் ஒரு பெரிய பெரிய இடத்துலேருந்து, அதிக டிஸ்டன்ஸ் உள்ள இடத்துலேருந்து தான் வராங்க. அம்மா வந்து இப்போ ஈர்ப்புத்தன்மை மூலமாக ஈர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம கொடுக்குற பதிவுகளை வந்து அந்தளவுக்கு உண்மையான பதிவுகள்லாம் நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய சேஞ்சஸ் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க மலையனூருக்கு வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக சேஞ்சஸ் கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இங்கே வந்து போனவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். ஏன்னா முதன்மை பீடம் பல கருத்துக்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அது அந்த கருத்துக்களாக கூட வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறது என்னென்னா, அதாவது பூவாடைக்காரி அடைத்தல் அப்படிங்கிறத நம்ம கொடுக்க போகிறேன். இந்த பூவாடைக்காரன்னா என்னங்க அப்படின்னு நிறைய பேருக்கு பூவாடைக்காரன்னா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான பதிவுகள் தான் இது. பூவாடைக்காரன்னா நம்ம வீட்டில் இந்த பூவாடைக்காரன்னா யார் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது ஒரு சிலருக்கு தெரிய தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு உண்டான பதிவுகள் தான் இது. பூவாடைக்காரின்னா வேறு யாரும் இல்லை, நம்ம வீட்டில் இறந்தவர்கள், மூதாதையர்கள், இவங்களை வந்து ஆத்மாவாக வந்து அழைக்கிறது. ஏன்னா வந்து அவங்க பார்த்திங்கன்னா வெளியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. வெளியே சுற்றிக்கிட்டு கெட்ட ஆவிகளாக வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஒரு சிலது நல்ல ஆவிகளும் இருக்குது, ஒரு சிலது கெட்ட ஆவிகளாகவும் மாறி இருக்கிறாங்க. அவங்கள இருக்கும்போது நம்ம சரியான முறையில் கவனிக்காமல் விட்டுருக்கலாம், அவளை அவங்க இறந்துருக்கலாம். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சுபகாரியங்களே நடத்த முடியலைங்க, நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்தது வந்தபடியே இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு நினைப்பாங்க. அவங்ககிட்டலாம் பார்த்திங்கன்னா அந்த தெய்வங்கள் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். அதாவது கெட்ட சக்தியான வீட்டில் வந்து அவங்கள ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அது இந்த மாதிரி ஆவிகள் கூட வந்து கெட்ட ஆத்மாக்களாக மாறி நமக்கு வந்து வீட்டில் பிரச்சனைகளை உருவாக்கும். அது செத்தவங்க, அந்த அதாவது உயிர் விட்டவங்க வந்து நம்மளை சுற்றி கெட்ட ஆத்மாக்களாக மாறி இருக்கிறாங்க, பிரச்சனைகளை உருவாக்கியிருப்பாங்க. நமக்கு சுபகாரியங்கள் எல்லாமே தடையாக இருக்கும். என்னென்ன தெரியல, எதையுமே நடத்த முடியல, பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்குது. வீட்டில் வந்து பல கஷ்டங்கள். நாங்களும் அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக போராடிட்டு தான் இருக்கோம்.
இந்த செத்த செத்த ஆத்மாக்களை எப்படி அழைக்கிறது, அவங்கள அழைச்சி எப்படி நம்ம சாந்தப்படுத்துறது, அவங்க இறந்தது விதியின் காரணமாக இறந்திருக்காங்களா, இல்லை சதி செஞ்சு இறந்துருக்காங்களா, இல்லை விதி முடிஞ்சு போச்சா? விதி முடிஞ்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்க போயிடுவாங்க. விதி முடியாதவங்க இறந்த ஆத்மாக்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு துர்மரணங்கள், ஒரு தூக்கு போட்டுக்கிட்டு சாகுறது, வீட்டில் ஏதோ ஒரு மனப்பிரச்சனைகள் நினச்சிட்டு ஏதோ விஷத்தை செய் சாப்பிட்றது, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா விதி முடியாமல் இறக்கிறது, உடம்பு நோய் சரியில்லாமல் இருந்து இறக்குறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்னு பார்த்திங்கன்னா வந்து நம்மளை வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருப்பாங்க. அது வந்து பல பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்குது. நல்லதும் செய்கிறது இருக்குது அந்த ஆத்மா, கெட்டது செய்கிறதும் இருக்குது. அந்த ஆத்மாக்கள் நல்லது செய்திருந்தால் அந்த வீட்டில் சுபகாரியங்கள் எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதே ஆத்மாக்கள் கெட்டதை கொடுத்துருந்தா அந்த வீட்டில் வந்து வாட்டி வதைச்சிட்டு இருக்கோம். பல கஷ்டங்கள் போராட்டத்துக்கு மத்தியில் தான் நம்ம வாழ்க்கை நடத்துவோம். அதுக்காக தான் அவங்கள கூப்பிட்டு அழைச்சி அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு தான். அந்த ஆத்மாக்கள்லாம் எங்கே இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறாங்களா, நம்ம கூட இருக்கிறாங்களா, அவங்க நல்லா செய்கிறாங்களா கெட்ட செய்கிறாங்களா அப்படின்னு கேட்குறது தான் இந்த பூவாடைக்காரி அழைத்தல்ன்றத மாதிரி நம்ம வந்து அழைக்கிறோம். அது இங்கேயே வந்து கோயிலே வந்து ஒரு சிலர் வந்து அழைச்சிட்டு போவாங்க. ஒரு சிலர் வந்து என்னென்னா எங்கள் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போவாங்க. சார் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் வந்து அழைச்சி அந்த இறந்தவங்களை கூப்பிட்டு பேசுங்க, எங்கள் வீட்டில் நல்லது நடக்குதா இல்லை கெட்டது நடத்துதா, அவங்க வந்து எப்படி இறந்தாங்க, இப்போ என்ன மாதிரி இருக்குது அந்த வீடு, சுபகாரியங்கள்லாம் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதா, எங்களுக்கு நல்லது தான் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுதான் வந்து நீங்கள் வந்து பார்த்துங்கிறது கிரகம் ஜோடித்து அந்த கிரகத்தை ஜோடித்து அவங்கள வந்து அழைப்போம். அந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே தான் ஆடுவாங்க. அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அஞ்சு பேர் மேலேயே வந்து யார் மேலே வேணாலும் வரலாம். அவங்க ஆசைப்பட்டு எந்த புள்ள மேலே வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த புள்ள மேலே வந்து ஆடி சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு தெய்வம் இருக்குதா இல்லையான்றதே சந்தேகமாக இருக்குது. இந்த கெட்டது நடந்தாலும் நல்லது நடந்தாலும் நான் எதையும் நம்புறது இல்லைங்க, தெய்வமே இருக்குதான்றதெல்லாம் எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. தெய்வம் இருப்பது உண்மை. அதேமாதிரி பார்த்தோன்னா கெட்ட செத்த ஆத்மாக்கள் உயிரோடு, அதாவது நம்மளை சுற்றி இருந்துட்டு இருக்காங்கிறது உண்மைதான். அவங்கள அழைச்சி பேசும்போது அப்படியே அவங்க குடும்பத்திலேருந்து வந்து அவங்களே அழுது சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி இருந்தேன், விதியின் காரணமாக இருந்தேன்னா, இல்லை சதி செஞ்சு தான் என்னை வந்து இறக்க வச்சுருக்காங்களா. பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யாருன்னா ஒரு ஏதோ ஒன்று செஞ்சு அந்த குடும்பம் வந்து நாசகோசமாக ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருந்துகிட்ருக்கு. அப்படி அவங்கள அழைச்சி கூப்பிட்டு கேட்டோம்னா அவங்களே சொல்லிவிடுவாங்க, இந்த மாதிரி விதி நான் வந்து இறந்ததுக்கு காரணம் இதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை, நான் நல்லபடியாக வந்து என்னுடைய விதி முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போய் தான் நான் இந்த வந்து இருந்துகிட்ருக்கேன். இந்த குடும்பத்தில் வந்து நான் ஆசீர்வாதம் பண்ணுவேன், உங்களை வந்து நல்லபடியாக வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கிரகத்தின் மூலிமா வந்து அந்த குடும்பத்திலேருந்து நல்லதை சொல்லுவாங்க. அது இங்கே கோயிலில் வந்து செஞ்சுக்கலாம். இல்லை சார் நீங்கள் எங்கள் வீட்டிலே வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டானது எவ்வளோ செலவாகும்னு சொல்லுங்கள், வந்து நாங்களே வந்து செஞ்சு கொடுக்குறோம்.
இதுதான் பூவாடைக்காரி அழைத்தல்ன்றது. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இறைவனை எப்படி அழைக்கிறது, அதாவது உங்களுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும். வீட்டுக்கு இன்னைக்கு கட்டில் இருக்குது, குலதெய்வ கட்டாக இருக்குது, எங்கள் வீட்டில் எதுவுமே தெய்வ கடாட்சமே இல்லை, அந்த வீடே வந்து மூதேவி அடைஞ்ச மாதிரி தான் இருக்குது, வீட்டில் வந்து சுபகாரியங்கள் எல்லாமே தடையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை அழைச்சி அதை கூப்பிட்டு பேசி அதை வந்து வீட்டுக்கு இட்டுட்டு போகலாம். இதெல்லாம் வந்து அற்புதமான ஒரு விஷயங்கள். இது இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை தான் இருந்துகிட்ருக்கோம். நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே திருமணம் நடக்கும்போது வந்து நம்ம கிரகம் ஜோடித்து அவங்க செத்த ஆத்மாக்களும் வீட்டுக்கு கூப்பிடுவோம். அதுமாதிரி குலதெய்வத்தை அழைச்சி கூட்டின்னு வருவோம். அதெல்லாம் வந்து அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பத்திரிக்கை வைக்கிறது, இறந்தவங்களை கூப்பிட்டு ஒரு நாளைக்கு கிரகம் வச்சு அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவோம். இது எல்லாமே நாங்கள் பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிராமத்தில் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சிட்டியில் வாழ்க்கை, நகர வாழ்க்கை வந்து நரக வாழ்க்கையாக வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியல இந்த குலதெய்வ அருள் எப்படி கிடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, செத்த ஆத்மாக்களுக்கு எந்த மாதிரிலாம் செய்யலாம் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து ஏதோ ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை நடத்திட்டு தான் இருந்துட்டுருக்காங்க. அதுக்காக தான் இந்த பதிவுகளை எல்லாமே கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு குலதெய்வத்தையும் பித்திருக்களுக்கும் நீங்கள் சரியான முறையில் வந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னாவே அதுக்கு உண்டான பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகள், அதுக்கு என்னென்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம். அதுதான் குலதெய்வ வழிபாடு வந்து அமாவாசை, அதாவது பார்த்திங்கன்னா அமாவாசைக்கும் பித்திருக்கள் வந்து அமாவாசை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு வந்து பௌர்ணமி. அந்த பௌர்ணமி டைமில் வந்து அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணு பௌர்ணமி போனீங்கன்னாவே போதும். அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உட்காந்து அழுவணும். ஐயா இது மாதிரி இருக்குது, எனக்கு பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்குது, எனக்கு வந்து எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்ய முடியல, தடை தாமதமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்து அழுவணும். அந்த குலதெய்வம் தான் நம்மளை க காப்பாற்றும். வேறு எந்த தெய்வங்களும் வந்து காப்பாற்றாது. அதாவது இஷ்ட தெய்வங்கிறது அடுத்தது. இஷ்ட தெய்வம்னா நம்ம பல கோயில்களுக்கு போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முருகர் கோயிலுக்கு போனால் மாலை போட்டுட்டு போகிறாங்க, காவடி எடுக்கிறாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போகிறோம். இது எல்லாமே வந்து இஷ்ட தெய்வங்கள் தான். உங்களுக்கு குலதெய்வத்தை முதல்ல நீ வந்து பிடிச்சிக்கிடான்னு சொல்கிறான். முதல்ல அந்த அந்த குலதெய்வம் என்ன கேட்டுருக்குன்னா, என்ன முதல்ல வந்து எதுவாக இருந்தாலும் என்ன தான் முதல்ல அவன் பார்த்து பார்க்கணும், எனக்கு தேவையான விஷயத்தை அத்தனையுமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வரம் வாங்கியிருக்காங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அவங்க வந்து எதையுமே செய்ய விடாமல் தடை பண்ணுவாங்க அந்த குலதெய்வம். அதுக்காக தான் அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம ஆர்ப்பாட்டமாக போயிட்டு வணங்கிட்டு அதுக்கு தேவையான பொங்கல், அதுக்கு தேவையான உயிர் பலி, அதுக்கு தேவையானது என்னென்ன செய்யணுமோ அது வந்து வீட்டிலேயே எடுத்துகிட்டு போகணும். வீட்டிலேருந்தே இங்கே மொதல் நாள் எடுத்து வச்சு ஒரு அன்னக்கூடையில் வச்சுக்கிட்டு ஒரு பித்தளை அன்னக்கூடைலாம் வச்சு செய்கிறாங்க. இப்போ இல்லை முடியாதவங்க சில்வர் அன்னக்கூடையில் வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுக்கிட்டு நாளைக்கு கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னால் அது ஞாயிற்றுக்கிழமை போகலாம், செவ்வாய்க்கிழமை போகலாம். குலதெய்வ கோயிலுக்கு இந்த மாதிரி நாள்லாம் போயிட்டு தேங்காவோட வந்து தீபம் எண்ணங்கள் ஏ ஏற்றுறது, பொங்கல் வைக்கிறது, அதுக்கு தேவையான பிடிச்ச பொருள்லாம் வந்து இங்கேருந்து வாங்கின்னு போய் செய்கிறது. அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த கோயிலுக்கே நம்ம வந்து தங்கி இருந்து அந்த ஆத்மார்த்தமாக அந்த கோயிலை வந்து நம்ம ரொம்ப வணங்க வேண்டியிருக்கு.
அந்த குலதெய்வ கோயிலுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பௌர்ணமி தொடர்ச்சியாக போனீங்கன்னா போதும், அந்த குலதெய்வமானது உங்களுக்கு வந்து பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான வழிகள் எல்லாமே அத்தனையும் செய்யும். வாங்கின்னு போகிறவங்க அங்கே வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணி தேங்காவை வந்து அன்னதானத்துக்கு கொடுக்கலாம், இல்லை எறும்புகளுக்கு வந்து இடித்து போடலாம், பொங்கல் வச்சு கொடுக்கலாம், அந்த தண்ணியில் நீர் ஓடை இருந்தால் அந்த தண்ணியில் போடலாம். சூரிய நமஸ்காரம் பண்ணி இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா சூரியன் தான் தகப்பன், சந்திரன் தான் தான் அம்மா, அந்த மாதிரி இருக்குது. அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி இந்த மாதிரி இருக்குது, பித்ருக்களுக்கு நான் இந்த மாதிரி இருக்குது, அவங்களுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், என்னுடைய கஷ்டங்கள் அத்தனையுமே வந்து ஏன்னா வந்து அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணுவார். அதனால தான் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான பூஜைகள் எல்லாமே கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த குல அதாவது பித்திருக்களானது சாபம் வந்து நீங்கிடும். பித்திருக்கள் வந்து அதாவது அந்த குலதெய்வ சாபமானது நீங்கிடும் சொல்கிறாங்க. அந்த குலதெய்வ கோயிலுக்கு வந்து கோபமாக இருந்தாலும் சரி, ஏன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் வாழையடி வாழையடியாக வந்துட்டு இருப்போம் தொடர்ச்சியாக அந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கோயில் கோயிலே போகிறது வந்து முரண்பாடான விஷயமா இருக்குது. குடும்பம் குடும்பமாக போவாங்க. ஒரு பங்காளிங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு பொங்கல் வச்சு அதுக்கு என்ன படைக்கணுமோ அத்தனையுமே செய்வாங்க. அந்த பம்பு உடுக்கு வச்சு எல்லாமே அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு போகிறதே கிடையாது. குடும்பத்தோடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒரு சிலர் ஒருத்தர் ரெண்டு பேர் மன கஷ்டத்துக்காக அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கே தவிர குடும்பமே இன்றைக்கி பிரிஞ்சு போகிற இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு இடத்துல இருப்பாங்க, திசைக்கு ஒரு இடமா இருப்பாங்க. அப்புறம் எப்படி ஒரு சுபகாரியங்களை எல்லாமே நடத்தி கொடுக்கும்? அப்போ வந்து அந்த இடத்துக்கு போட்டு எல்லாருமே வாங்க அப்படின்னு எல்லாருமே கூப்பிடணும். அங்கங்கே இருந்தாலும் அன்றைக்கி ஏதோ ஒரு லீவ் போட்டால் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இட்டுன்னு போயிட்டு அத்தனை பேரையுமே காமிக்கணும். ஏன்னா போகிறோம் அடுத்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு தேடுற சூழ்நிலை ஆகிடும். அந்த குலதெய்வம் எனக்கு ஒன்றுமே தரலை. ஏன்னா இன்றைக்கி நிறைய பிரச்சனைக்கிறவங்க வந்து இன்னும் சாமியை விலகி தான் போகிறாங்களே தவிர கிட்ட போகலை. நாங்களாம் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் விலகி போகாதீங்க, அதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களை கொடுங்க, கிட்ட நெருங்குங்க. கிட்ட நெருங்க நெருங்க அவங்க நம்ம நம்ம கூட வருவாங்க. அவங்களுக்கு சரத்து கட்டிக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு எனக்கும் தெய்வத்துக்கும் எந்த வித தொடர்பும் இல்லை, அந்த குலதெய்வமே எனக்கு எந்த காரியங்களும் இந்த சுபகாரியங்களும் நடத்துறல, எனக்கு அந்த குலதெய்வத்தால் எனக்கு எந்த எதுவுமே அனுகிரகங்கள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நிறைய பேர்கள் வந்து பிரச்சனையோடு இருந்துட்டுருக்காங்க. அந்த கோயிலுக்கே போகக்கூடாது, அந்த கோயிலால் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வெறுத்து ஒதுங்கி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா திருமண தடை வந்து தாமதமாகிட்டு இருக்கும். நாற்பது வயசு ஆயிடுச்சு சார், முப்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், முப்பத்தேழு வயசு ஆகுது சார், இன்னும் கல்யாணம் ஆகலை சார், நல்லா படிச்சிருக்கேன் சார், நல்ல வேலையில் இருக்கேன் சார், நல்லா சம்பளம் இருக்குது, ஆனால் எங்கே போனாலும் தடை தாமதம், எந்த பொண்ணு வந்தாலும் அமையலை சார், வேணான்ட்டு போகிறாங்க சார், ஜாதகம் சரியாகலை, எதுவுமே வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. நல்லா இருக்கிறான் பையன், நல்லா இருக்கிறான் பொண்ணு நல்லா இருக்கும், பார்த்தீங்கன்னா அவ்வளோ அம்சமாக அருமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் அந்த திருமண தடையானது எல்லாருக்கும் சாதாரணமாக நடக்கின்ற விஷயங்கள் அவங்களுக்கு வந்து அப்படியே தாமதமாகவே இருக்கும்.
அவங்களே குழம்பி போயிடுவாங்க. எந்த விதத்தில் நம்ம குறைச்சலாக இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருந்தும் ஏன் நமக்கு வந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கல, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம போகும்போது தான், நம்ம நம்ம போய் உட்காந்து அழுவும் போது தான் அந்த குலதெய்வமானது நமக்கு வந்து, ஏன்னா நம்ம மூதாதையர்கள் எல்லாமே பார்த்தது அதான், வாழையடி வாழையாக வந்துட்டுருக்கோம். நீ கும்பிடாமல் இருக்கலாம், உன்னுடைய வாழையடி முன்னோர்கள் எல்லாமே கும்பிட்டு அந்த இடத்துக்கு வந்து நீ இன்னைக்கு வந்து வேணான்னு ஒதுக்கி வச்சுருக்க, அதேமாரி அதுவும் ஒதுக்கி வச்சுருக்கு. நம்ம போய் காலில் விழுந்து அழுவணும். அது யாராக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தோடு சேர்ந்து அவங்க வீட்டில் இருந்து ஒரு கண்ணீர் விட்டாவே அந்த குலதெய்வமானது அந்த சாந்தப்படுத்தும். அப்போ தெய்வ சக்தி இருக்கிறது எப்படி நீங்கள் உணர்வீங்க? எனக்கு செய்யலை செய்யலைன்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அது ஒதுக்கி ஒதுக்கி தான் இருப்பீங்களே தவிர கல்யாணங்கிறது கூடி வராது. அப்படியே நீங்கள் கல்யாணம் பண்ணாலும் சரி, அது வந்து நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சரியான பொருத்தம் அமையாமல் ஏதோ ஒரு விஷயத்தால் காரணத்தால் தடைபட்டிருக்கும், கோர்ட்டு கேஸுமா நடந்துகிட்ருப்போம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருமே வந்தாங்க. எல்லாருமே வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மொத்த பேருமே வந்து நின்று என்ன பண்ணுவாங்க, அந்த இறந்த ஆத்மாக்களுக்கு வந்து இதுமாரி கரகம் ஜோடித்து அவங்கள கூப்பிட்டு அழைச்சி அவங்களுக்கு பேசுவோம். அவங்களுக்கு தேவையான அத்தனையுமே வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்ச ப பழம், அவங்களுக்கு பிடிச்ச வளையல், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணிமணியெல்லாம் வச்சு வைப்பாங்க. அந்த செத்த ஆத்மாக்கள் யாருக்கு வேணாலும் சரி, நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து படைக்கிறோன்னு சொன்னால் ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, எங்கள் சட்டை, ஒரு சட்டை, ஒரு புடவை, ஒரு ஜாக்கெட் பிட்டு, இந்தமாரி வச்சு, அதாவது குழந்தைங்களாக இருந்தால் குழந்தைகளுக்கு உண்டான துணிமணி, எங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய துணிமணிகளே வாங்கி பொங்கலுக்கெல்லாம் வந்து அந்த மாட்டு பொங்கல் அப்போ டைமில் வந்து என்ன பண்ணுவோம், குடும்பத்துக்கு சேர்ந்த மாதிரி வாங்கி வச்சுருவோம். வாங்கி வச்சு அந்த துணியை வந்து, ஏன்னா அப்பா அம்மா அவங்களுக்கு இறந்தவங்க யார் யாருன்னு பார்த்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் வாங்குவோம். வாங்கி எங்கள் பசங்க எல்லாருமே நாங்களே யூஸ் பண்ணிக்குவோம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி வயசுள்ள நபர்களுக்கு வந்து நம்ம தானமாக கொடுக்கலாம். இவர் தான் எனக்கு தாத்தா மாதிரி இருக்கிறாரு, எங்கள் அப்பா மாதிரி இருக்கிறாரு, எங்கள் அண்ணன் மாதிரி இருக்கிறாருன்னு நினச்சா அவங்களுக்காக வாங்கி நீங்கள் இந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுக்கலாம். அன்னதானம் போடலாம். அவங்க நினைவாக வச்சு ஒரு நினைவு நாள் கொண்டாடலாம். இறந்த ஆத்மாக்களுக்காக நான் ஒரு நினைவு நாள் கொண்டாடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைவு நாள் கொண்டாடலாம். அப்படின்னா கொண்டாடும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஆத்மாக்களை வந்து சாந்தி அடைஞ்சு நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்ய செய்ய தான் உங்களுடைய பிரச்சனை எல்லாமே ரிலீஃப் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் நரக வேதனை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது நிறைய பேர் இன்றைக்கி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் கோயில் குளமாக தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. விட்ட நிம்மதி கிடைக்குன்னு தான் நம்பி வந்துட்டுருக்காங்க. எந்தெந்த கோயிலுக்கு போனால் நிம்மதி கிடைக்கும் சார், நான் பல கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டேன் சார், எனக்கு நிம்மதியே இல்லை சார்.
பல கஷ்டங்கள் பிரச்சனைகள் அப்படி தான் சார் போயிட்டுருக்கு. வருஷம்தான் போயிட்டுருக்கே தவிர எனக்கு வந்து அந்த சிக்கல்லேருந்து விடுபடுவோம்னான்னு பார்த்தா சிக்கல்லேருந்து விடுபடவே இல்லை, நிம்மதியே இல்லை. நிறைய பேர் பார்க்குறேன், எனக்கு வந்து அப்படியே பார்க்கும்போதே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இறப்பு சம்பவங்கள்லாம் வந்து சர்வசாதாரணமாக நடக்குது. மாடியிலேருந்து குதிக்கிறது, சூசைட் பண்ணிக்கிறது, பஸ்ஸு ஓடுற பஸ்ஸில் அப்படியே தலையை விட்டு மாட்டிக்கிறது, ட்ரெயினில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா வாழகின்ற வாழ்க்கையே வந்து நரக வேதனை அனுபவிக்கிறதால தான் அந்த மாதிரி அவங்க முடிவு பண்ணிட்டு போகிறாங்க. நமக்கெல்லாம் வந்து பரவாயில்ல, இறைவனுடைய அருள் கிடைச்சிருக்கு, இன்றைக்கி நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறோன்னு சொன்னால் நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து அந்த மாதிரி சந்தோஷப்படுறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா இறைவனோட சம்மந்தப்பட்டு இறைவனோட பேசக்கூடிய ஆட்கள்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ஆத்மாவே சொல்லும். இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்காவது அங்காளமாக இருப்பாங்க. ஒரு வீட்டில் ஒருத்தருக்காவது பார்த்தீங்கன்னா நானும் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வராங்க, ஆடுறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் யாருன்னா ஒருத்தவங்களாவது ஆடிட்டு வராங்க, கோயிலை சுற்றி வராங்க, அவங்க வீட்டிலேருந்து எதனா ஒன்று ஆடிட்டு வருது. அப்போ ஏதோ ஒரு தெய்வ சக்தியானது அது அந்த வீட்டில் இருக்குது. அதன் மூலியமாகவே நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணால் போதும். அம்மா நம்ம கூட இருக்கிறதே பெரிய பாக்கியம்தான். அதுக்கிட்ட நம்ம கேட்டு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொண்ணின்னு போகலாம். அதுவும் மெயினாக என்னென்னா அந்த சாமி ஆடுதுனாவே அதுக்கு வந்து அதுக்கு முறையாக என்னென்ன செய்யணுமோ, அளவு போடணுமோ அளவு போட்டுங்க, முறையாக தெரிஞ்சுங்க அந்த அளவு போடுறதுனா என்ன, எப்படி சாமி நிரந்தரமாக நம்ம மேலே இருக்கணும், கட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு இறைவனுடைய அருள் இருக்கணும், இருந்தால் தான் நமக்கு வந்து நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்ருக்கும். அதுக்கு நீங்கள் படைக்கிறீங்க படைக்கல, அவங்க எதனால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு வந்து ஆடிட்டுருக்காங்கன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சாமி ஒரே மேலேயே, ஒருத்தர் மேலேயே ரெண்டு மூணு சாமி இருக்குது. அவங்களுக்கெல்லாம் எப்படி என்ன இதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த பேய் பிசாசு பில்லி சூன்யம்னா அந்த கோயிலுக்கு வந்து ஃபேமஸ்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பேயை ஓட்டிட்டு அப்படியே அம்பாள் இறங்குவாங்க. அது எங்களுக்கு அப்படியே ஒன்றும் ஆச்சரியமாக இருக்குது எப்படி. ஏன்னா நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அம்மா வந்து நம்ம மேலே இறங்கணும்னு சொல்லிட்டு கோயில் குளமாக சுற்றிட்டு வரவங்க மத்தியில் அம்மா இறங்காமல் அந்த பேயை ஓட்டினோன்னு அம்மா வந்து இறங்கிடுவாங்க. அது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி பல ஊர் மாவட்டங்கள்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க சார். நான் இன்றைக்கி கூட நேற்று கூட ஒரு கேஸ் பார்த்தோம். அவங்க வந்து ரொம்ப லாங்லேருந்து தான் வந்திருந்தாங்க. தேனி, கம்பம் அந்த மாதிரி ஊர்லேருந்துலாம் வராங்க. அங்கேயே வந்து கேரளாவிலலாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படியே அழுகுறாங்க, சார் நாங்கள் பத்து வருஷமாக பாஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுங்க சார், ரொம்ப நரக வேதனை அனுபவிச்சிருங்க சார் அப்படின்னு வந்தாங்க. பண்ணி அனுப்பிச்சி விட்டோம். உடனே பேயை ஓட்டி விட்டு, ரெண்டு பேய் இருந்தது, ரெண்டு பேயையும் ஓட்டி விட்டுட்டு அப்படியே அம்பாளை இறக்கி விட்டோம். அதான் எங்களுக்கு ஆச்சரியமாகுது. அது வந்து கேட்குற பொருள் அத்தனையுமே கொடுத்தோம். பிரியாணி கேட்டுச்சு, மட்டன் பிரியாணி. இங்கே மட்டன் பிரியாணியே இல்லை, வெளியிலேருந்து வாங்கி தான் வச்சு வந்து அதுக்கு கொடுத்தோம். மட்டன் பிரியாணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் சரக்கு, ஒயினு, அப்புறம் வந்து இந்த சரக்கெல்லாம் வந்து கேட்டுச்சு, அதெல்லாம் கொடுத்து அதை ஓட்டி தாஜா பண்ணி அந்த மாதிரி அனுப்பணும். அது மலையனூருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம். அதாவது இது பேய் ஓட்டினா இந்த மாதிரி தான் ஓட்டணும், அம்பாள் இறக்கணும்னா இந்த மாதிரி தான் அளவு போட்டு இறக்கணும், இதெல்லாமே ஒரு சிஸ்டமேட்டிக் வச்சுருக்கோம். அந்த சிஸ்டமேட்டிக் தெரியாதவங்களுக்கு தான் நமக்கு பதில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கிறவங்க தெரிஞ்சுங்க, செஞ்சுங்க. எப்போ நம்ம மேலே சாமி இருக்குதோ அந்த சாமியை முறையாக வந்து நம்ம என்னென்ன தேவை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அளவு போட்டுங்க. அளவு போட்டு நிரந்தரமாக்கிங்க, நிரந்தரமாக்கிங்க. அதுக்கப்புறம் குறிமேடை அமைக்க சொன்னால் அம்மா என்றைக்கு வந்து உங்கள் மேலே வந்து ஆடி குறி சொல்லணும், நாலு பேருக்கு இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் குறி ஆடி சொல்லலாம். இன்றைக்கி பொய் பித்தலாட்டம் அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. நூறு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பேர் கெட்டவனாகவே இருக்கிறான், இருபது பேர் தான் நல்லவனாக இருக்கான். அதாவது நல்ல இடம்னா அவங்களே வந்து சாமி ஆடி சொல்லுவாங்க, இந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லிவிடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமி ஆடுறவங்களே வந்து பரிகாரன்ற முறையில் நானும் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கலாகவே இருக்குது. சார் அவங்க சொன்ன குறி சொன்னதெல்லாம் கரெக்டாக தான் சார் சொன்னாங்க, ஆனால் பரிகாரம்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க, நாங்கள் பரிகாரம் செலவு பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் எடுக்கலை. அவங்களுக்கு தெரியாது, குறி சொல்கிறவங்களுக்கு எப்படி பரிகாரங்கள் பண்ண தெரியும், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க என்ன சொல்லணும்னா, நீங்கள் மலையனூருக்கு போங்கன்னு அம்மா உத்தரவு கொடுத்துட்டாங்க, இந்த இடத்துக்கு போனால் தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்போ மலையனூரை நம்பி வரலாம், இல்லை மலையனூர் நம்பி அனுப்பலாம். இது வந்து பொய் பித்தலாட்டம் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு, அதை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அவங்களே வந்து செஞ்சிடறாங்க. ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஏதோ குறைஞ்ச அமௌண்ட் வந்தால் போதும்னு சொல்லிட்டு அன்றைக்கி செஞ்சிடறாங்க. சிக்கல் தீருமான்னு. ஆனால் சிக்கல் தீராமல் திருப்பி மலையனூருக்கு வராங்க. இது காரணம் என்னென்னா வந்து ஒரு சிலர் வந்து போலியாக சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். அதாவது நீங்கள் உண்மையாக ஒரு சிலர் சாமி அவங்க மேலே ஆடிக்கிட்டு இருக்கு, அவங்க மூலியமாக சொன்னாவே போதும், நீங்கள் மலையனூருக்கு போங்கம்மா, நீங்கள் எங்கேயுமே பார்க்க தேவையில்ல, அந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். இங்கே வரவங்க நானும் பார்த்துட்டு இருக்கேன், அஞ்சு இடம் பத்து இடம் பார்த்துட்டு தான் வராங்க. அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ வந்து அம்மா வந்து மலையனூர் அம்மா வந்து இழுத்துட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்டங்களையும் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்தால் தீர்வு கிடைக்கும். ஏன்னா இது சுடுகாட்டு இல்லை, இந்த சுடுகாட்டில் தான் அந்த மந்திரம் மாயம் எல்லாமே. இன்றைக்கி மோகினியாக இருக்கட்டும், ஏவலாக இருக்கட்டும், செய்வனை கோளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். சரியாயிடும், உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். அதுக்குண்டான மந்திர வழிபாடுலாம் என்ன, சக்கரை வழிபாடுலாம் என்ன, எப்படி என்ன பண்ணணும், அதுக்கு பன்னெண்டு பிறகு என்னென்ன நம்ம விரதம் இருக்கணும், தெய்வ சக்தி நமக்குள்ளே வரத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்பி வந்துட்டுருக்காங்க. முறையாக நீங்கள் கே தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் செலவாகும். பம்போடுக்கு வச்சு அம்மா வர வச்சு அம்மா மூலிமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம கேட்டுட்டு சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் பரிகாரங்கள். இந்த பரிகாரத்துக்கு தான் செலவுகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகுன்றதுக்காக நிறைய பேர் மலையனூர் வரத்துக்கு பயப்படுறாங்க. அதெல்லாம் வாங்க, நீங்கள் ரெண்டாயிரரூபா கொடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா எவ்வளோ செலவாக போகுது என்னன்னு நாங்கள் சொல்ல போகிறோம். உங்களுக்கு இஷ்டப்பட்டால் என்னைக்கு செய்யணுமோ செஞ்சுங்க, உங்களுக்கு கட்டாயப்படுத்த மாட்டோம். இந்த நாளில் தான் நீங்கள் செய்யணும், இவ்வளோ தான் கொடுத்து செய்யணும், நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதை பயமுறுத்துகிற மாதிரி சொல்லிவிடுவாங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெளியிலேருந்து வரவங்க எல்லாமே கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டு போகிறாங்க. பண்ணிட்டு போகிறவங்க அத்தனை பேருமே நல்லா இருக்கிறாங்க. இங்கே வந்து வந்து ஃபெயிலியருன்றது மேக்ஸிமம் இருந்ததே கிடையாது, எல்லாமே பாஸ் தான். நாங்கள் அவங்ககிட்ட திருப்பி நாங்கள் கேட்குறதும் கிடையாது. ஏன்னா பேயோட விஷயம் நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு அம்மாவை வந்து கேட்டுட்டு அவங்க எங்ககிட்ட அந்த பேசுகிறாங்க பாருங்கள், அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போயிட்டு சார் நல்லா இருக்கிறேன் சார், நல்லா இருக்குது சார், பாப்பா அவ்வளோ சேட்டை பண்ணுச்சு சார், இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பாருங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமே, நிம்மதியே. அந்த நிம்மதி கிடைக்கும் போது இன்னும் நம்ம இன்னும் நிறைய கொடுக்கணும், அவங்களுக்கு நிறைய செய்யணும்னு தான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். அதனால் பார்க்குறவங்க ஒரு சேட்டை இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் எங்கன்னா அருள்வா கேட்டிங்கன்னா கூட நேரடியாக மலையனூருக்கே வாங்க. மலையனூர்லேயே வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுக்கு வந்து நிச்சயமாக அதுக்குண்டான பதில்கள் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதுக்குண்டான பரிகாரங்கள் செஞ்சிட்ருக்கோம். நிரந்தரமான தீர்வு கிடைக்கும், நம்பி வரலாம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க, அம்மா ஆடிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவை ஆடி வந்து அந்த வீட்டில் யார் இறந்தாங்களோ அவங்களை கூப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த மாதிரி ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள். நாங்கள் பம்பு அடிச்சிட்டு இருக்கோம், இங்கே வந்து வர்ணிச்சிட்டு இருக்கோம், இங்கே ஆடிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு குடும்பத்திலே ஒரு அங்காளமாக இருக்காங்க. எங்களே ஆச்சரியமாகுது. ஏழை பணக்காரன்றதான் கணக்கே கிடையாது. பணக்காரங்களுக்கும் அங்காளமாக இருக்கிறாங்க, ஏழை எளியோருக்கு மேலேயே அங்காளமாக இருக்காங்க. அந்த ஏழை எளியோருக்கு மேலே தான் அவங்க வந்து அவங்க ஆட மொத்தம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வீடு சுத்தம் இல்லை சார், வீடு எதுவுமே இல்லை, என்னை வந்து எல்லாருமே கேலி கூத்தான்னு நினைக்கிறாங்க, நான் அங்காளமானவன் என்னை மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவே வந்து அழுதுட்டு சொல்லுது. நாங்கள் அம்மாவை கூப்பிட்டு சாந்தப்படுத்துவோம். அம்மா நீ அழுவாதம்மா, அந்த இடத்துல இருக்கிற இல்லை, அந்த இடத்துல வந்து நீ ஒரு மாற்றத்தை உருவாக்கு, அந்த இடத்துல சொல்கிறவங்க மத்தியில் ஒரு நல்லா வாய் அடைக்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு விஷயத்தை பண்ணு, அந்த இடத்துல பண்ணி நல்லதை பண்ணினா அவங்க எல்லாமே வாயை மூடிடுவாங்க, உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களை செய்வாங்க, உன் மேலே இருக்கிறதுன்னு தெரியும், அந்த வீட்டில் சுபகாரியங்கள் எது எல்லாமே தடையாக இருக்குது, நீ இருந்து எனக்கு வந்து எந்த வித விஷயமும் கொடுக்கலையே, நல்லது நடத்தி கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு தான் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உன்னை வந்து வேதனைகளை திட்டுறதான். அதனால் ஒதுங்கியே போயிடுது. ஒரு சில சாமிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திட்டினா வந்து ஒதுங்கிடும். அதான் அம்மா வந்துட்டு ஆடிட்டு இருக்காங்க. அந்த ஆடி வந்து அவங்ககிட்ட வந்து பதில் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே குடும்பம் சேர்ந்து வந்து அதுக்கு என்ன தேவை இருக்குது, ஏன்னா நமக்கு வந்து பிரச்சனைகள் நிறைய பிரச்சனை இருக்கும் வீட்டில் வந்து பல கஷ்டங்கள் குழப்பங்கள்லாம் இருக்குது. அந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணுமான்றதுக்காக தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கோம். அம்மாவுக்கிட்டே கேட்கும் போது அம்மாவே வந்து இடத்துல ஆடி சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்குது உங்கள் வீட்டில், இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, நான் எந்த மாதிரி இறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே சொல்லும். அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே பார்த்துட்டு அழுதுட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அழுவோம். வந்து நீங்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. யார் இறந்தாங்களோ அவங்க ஆடி வந்து அப்படியே வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பார்த்துட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அழுவாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது நாங்களுக்கே கண்ணீர் வந்துடும். படத்தில் தான் நீங்கள் கண்ணீர் வரத்தை பார்த்துருப்பீங்க, இது நேரடியாகவே பார்க்கலாம்.
அவங்க எப்படி இருந்தாங்களோ எப்படி இருந்தாங்களோ இருக்கும்போது எப்படி பேசுனாங்களோ அதேமாரி பேசுவாங்க. அந்த குடும்பத்தில் வந்து பேசி அப்படியே சொல்லுவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கரகம் வந்து ஜோடித்தோம். ஜோடித்து ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து வந்து அவங்க வீட்டுக்கு போனால் அங்கேருந்து வர்ணித்து அப்படியே கொடுத்துட்றோம், கரகம் கொடுத்துட்றோம். இல்லை இங்கேருந்து ரொம்ப லாங்கில் வர முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க எங்களுக்கு வந்து அவ்வளோ லாங்கில் சார் இருக்குது சார், நீங்கள் வந்து செய்ய முடியாது, அதனால் நாங்களே வந்து கோயிலே வந்து செஞ்சுக்கிறோம் சொல்லிட்டு இங்கே வராங்க. கோயிலில் வந்து அந்த பரிகாரத்தை வந்து அந்த கிரகம் ஜோடித்து அம்மாவை இறக்கி அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரோ அவங்கள இறக்கி என்ன பண்ணுறோம், அதை கொடுக்குறோம். அந்த கிரகத்தை தூக்கி அந்த அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம். அந்த கிரகத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு வீட்டில் வந்து வச்சு படைச்சிட்டு ஒரு மூணு நாள் கழித்து அந்த கிரகத்தை வந்து தண்ணீரில் விட்டுடலாம். அதில் வந்து தேங்காய் அரிசி எல்லாமே இருக்கும். அதை எடுத்து வந்து வீட்டில் பொங்கல் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்தலாம். அவங்க வீட்டுக்கே இட்டுன்னு போகிற மாதிரி தான். ஏன்னா அவங்க வந்து இந்த குளக்கரையில் தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்மாக்கள் வீட்டுக்குள்ளே வரலைன்னு சொல்லுவாங்க, வெளியே நிற்கு சார்னு சொல்லுவாங்க. நீங்களும் பார்த்துருக்கலாம், நிறைய பேர் கேட்டுக்கலாம். சார் அந்த ஆத்மா வந்து வீட்டுக்கு வெளியே தான் வாசல்லே நிற்குது, வீட்டு உள்ளே வரல சார். கெட்டால் அதான் அந்த ஆத்மாக்கள் வீட்டுக்குள்ளே வராமல் தான். அதனால தான் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே போய் படுத்திங்கன்னா நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இருக்காது. அப்படியே போய் படுத்தா வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டங்கள் சார், படுக்கக்கூட முடியல சார், வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியல சார், அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது சார், பிரச்சனையாக இருக்குது சார்னுவாங்க. எங்கம்மா அவங்க குலதெய்வம் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா, இல்லை சார் அதையும் கட்டு கட்டிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி பித்தருக்குள்ளாவது உள்ளே வந்திருக்காங்கன்னா பித்தருக்குள்ளும் வரல, அவங்களும் வெளியே வாசப்படியில் நிற்கிறாங்க. அப்போ வந்து கெட்ட ஆத்மாக்களாக இருந்து வாட்டி வதச்சிட்டு இருக்குது வருஷ கணக்கில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வருஷம் தான் முடிஞ்சு போச்சுன்னு ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை சார் நாலஞ்சு வருஷமாக இதே தான் நாங்கள் எல்லாத்துக்குமே பிரச்சனை சார். ஒரு விளைச்சல் இல்லை, வருமானம் இல்லை, பொருளாதார தடை. வீட்டில் போய் உட்காந்தாவே ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்தாவே சண்டை பிரச்சனை தான் சார் நடக்குது. ஏன்டா வீட்டுக்குள்ளே போகிறோன்ற மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எல்லாம் சந்தோஷமே இருக்காது. அந்த இடத்துல உட்காந்து பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எதுவுமே அமையாது. அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. அவங்களுக்கு பிடிச்ச பொருள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா விதமும் அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்களோ விரும்பப்பட்டது அத்தனையுமே நம்ம வந்து படையலில் வைக்கலாம். படையல் வச்சு அதுக்கப்புறம் வந்து அவங்கள கூப்பிடலாம் நம்ம. அவங்களுக்கு பிடிச்சது அவங்க ச ஒரு நாங்களாம் என்ன பண்ணுவோம், சரக்கு அடிக்கிறாங்கன்னா சரக்கு கூட வாங்கி வச்சுருவோம். அவர் விருப்பப்பட்டு சரக்குலாம் சாப்பிடுவாருங்க அப்படின்னு சொன்னால் சரக்கு வாங்கி வைப்போம், சிகரெட் வாங்கி வைப்போம், பீடி, அவர் என்னென்ன பிடிக்குமோ சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா சிக்கன் பிரியாணி வீட்டில் செய்யணும்னு அவசியம் இல்லை, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கூட வைக்கலாம். நம்ம வைக்கிறது அந்த ஆத்மாக்களுக்கு தெரியும், நமக்கு தான் வைக்கிறாங்க, நம்ம என்னென்ன சாப்பிடுவோமோ நம்ம ஐட்டம் அத்தனையுமே வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அது பார்க்கும். இது அத்தனை ஐட்டமும் நமக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது, இது எல்லாமே நம்மளை அழைச்சி கூப்பிட்றாங்க, நம்மளுடைய பிள்ளைகள் வந்து அழுகுறாங்க, நம்ம கிட்டேருந்து ஒரு வார்த்தை கேட்கலாமான்னு வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு தெரியும் அந்த ஆத்மாக்கள். ஏன்னா யாருமே வந்து இதே நிலையில் தான் இருந்துகிட்ருக்காங்க, நம்மளை சுற்றி சுற்றி தான் வந்துட்டுருக்காங்க. அந்த நல்ல ஆத்மாவா கெட்ட ஆத்மாவா அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அவர் உயிர் விட்டது எந்த மாதிரி உயிர் விட்டுருக்காங்க, விதியின் பயனாக இருந்திருக்கா இல்லை சதி செஞ்சு தான் இருந்திருக்காங்களா, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க, எங்களுக்கு வந்து நல்ல குடும்பத்தை நல்லபடியாக வச்சுருக்காங்களா, இல்லை குடும்பங்கள்லாம் வந்து நாதாரியாக சின்னாபண்ணமாக அலைஞ்சிட்ருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். அவங்கள கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா அவங்க கூட இருந்து வழி நடத்தி நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. தடையான காரியங்கள் எல்லாமே சுபகாரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடித்து கொடுப்பாங்க. அதனால் வந்து குலதெய்வத்தை அழைக்கிற முறையும் இருக்குது, இதே மாதிரி தான். அதே மாதிரி பித்ருக்களை அழைக்கிற முறையும் இதுதான். அதனால் உங்களுக்கு குலதெய்வம் வேணும்னாலும் அழைச்சிட்டு போகலாம், இல்லை பித்ருக்கள் வந்து அவங்கள கூப்பிட்டு அழைக்கணும்னாலும் அழைச்சிட்டு போகலாம். அவங்கக்கிட்ட நேரடியாக பேசலாம். தெய்வ சக்தி இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன செலவுகள் ஆகும், அந்த செலவுகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, அதுக்காக தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினேன் சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.